ஓசூர் மாநகராட்சி இருபத்தி ஒன்றாவது வார்டில் கழிவுநீர் கால்வாய் அமைக்கும் பணி தீவிரம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட இருபத்தி ஓராவது வார்டு கொத்தூர் பகுதியில் கழிவுநீர் கால்வாய் அமைக்க கோரி நீண்ட நாட்களாக பொதுமக்கள் கோரிக்கை வைத்திருந்தனர். இந்த நிலையில் அதை ஏற்று ஓசூர் மாநகராட்சி கூட்டத்தில் அதிமுக மாமன்ற உறுப்பினர் மாமன்ற கூட்டத்தில் கோரிக்கை வைத்திருந்தனர். அதனை ஏற்று மாநகராட்சி நிதி ஒதுக்கப்பட்டது. இந்த நிலையில் இன்று கழிவுநீர் கால்வாய் அமைக்கும் பணி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த பணிகளை இருபத்தி ஓராவது வார்டு மாமன்ற உறுப்பினர் மஞ்சுநாத் நேரில் பார்வையிட்டார். இதையடுத்து நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றிய மாமன்ற உறுப்பினர் மஞ்சுநாத் அவர்களுக்கு அப்பகுதி மக்கள் நன்றி தெரிவித்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.